ஜிஷ்ணு பேர் என்ன? தொட்டு பார்க்குறியா? நீ தொட. அதோட பேர் என்ன? என்ன பேர் வைக்கலாம்?
இது வந்து சாமி.
சாமியா?
சாமி.
நீ ஏன்னா பின்னாடியே இருக்க, முன்னாடி வாடா.
மாடே, அம்மா பேரு மிதிவன்.
மிதி வேணா.
மாடு.
இந்த முன்னாடி வந்து பாரு மாட்டை.
அப்பா கண்ணுக்குட்டி
ரெண்டு அழகான மாடு. பின்னாடி நான் படித்த காலேஜ். என்னோடய காலேஜ் பார்த்தீங்களா? என் வீட்டிலேருந்து பார்த்தாவே என் காலேஜ் தெரியும். Athiyaman arts and science college.
மாடு.
Free promotion.
மிதிவன் மாடு. மிதிவன் மாடு.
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 ம்.
கண்ணுக்குட்டியில பாய் கேட்கற மாடு இருக்கு. பாரு, நல்லா இருக்கு.
செமையாக இருக்கு வியூ. ஜஸ்வந்த் உதச்சிருமாண்டா, ஓடிடுறா. வந்துரு இந்த பக்கம், உதச்சிருமா. முன்னாடி வந்து பாரு, மூஞ்ச பாரு, வா. ஆ, மூஞ்சி பார்க்கணும். நீ தான் செப்பல் போட்டிருக்கல, வா. இருக்கட்டும் வா. ஏதாவது செப்பல் போட்டிருக்கல, வா.
மாடு.
ஏய். வேற எதனா நல்ல பேரா வைங்க.
ஜெர்சி.
ஆஹா, வேற என்னாச்சு?
காளையன்.
கென்சன்.
காளையன்.
கோழியன்.
காளையன், மிஸ்டர் காளையன். தனியா சாணி போட்டுற போது மேலே. Mister Kalaiyan, hi, nice to meeting you.
போடா அங்கிட்டு, நான் தான் கிடச்சேனா? ஓகே.
பார்க்கறதுக்கு சொந்தக்கார முறையா இருக்கு.
பார்த்தீங்களா, நல்லா க்ரீனிஷான பிளேஸ். மாதையன் இல்லை.
காதியன். என்ன பேரு?
காளையன்.
கோயன். கோயன்.